ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பாவை நிராகரித்து விடாதே. இதோ நான் உன்னிடம் இப்போதே அவசரமாக பேச வந்துள்ளேன். இந்த சாயப்பா சொல்வதை ஒரு 4 நிமிடம் கேள் என் செல்லமே. ஏனென்றால் இன்று உன் வாழ்வில் ஏற்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் நான் சொல்வதை தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இன்று ஏற்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் நீதான் காரணம். ஏனென்றால் யோசிக்காமல் செய்யும் செயலால் உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள். உன்னுடைய கடுமையான சொற்களால் யார் மனசையும் கஷ்டப்படுத்தாதே என்று நான் பலமுறை உன்னிடம் சொல்லியிருக்கிறேன். அதே நேரத்தில் உன் கோபம்தான் உனக்கு முதல் எதிரி என்பதையும் முதலில் புரிந்து கொள். கோபத்தை கட்டுப்படுத்து, கோபத்தை குறைத்துக்கொள் என் செல்லமே. ஏனென்றால் நீ வாழும் காலம் சில காலம்தான். இதில் எதற்கு போட்டி பொறாமை? இருப்பதை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். உனக்கு தேவையில்லாத விஷயத்தை மனதில் போட்டு உழட்டாமல் இரு. நல்ல மனநிலையில் எப்போதும் இரு. உன் எண்ணங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேற. ஆகவே இருப்பதை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். உனக்கு தேவையில்லாத விஷயத்தை மனதில் போட்டு உழட்டாமல் இரு. நல்ல மனநிலையில் எப்போதும் இரு. அதுதான் உனக்கும் நல்லது, உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் நல்லது. உன்னுடைய எண்ணம் ஒவ்வொன்றாக நிறைவேற தொடங்கப் போகிறது. வாழ்க்கை அற்புதமானது என் செல்லமே, இதை கொண்டாடு. அன்பு என்கிற விசைதான் அனைத்தையும் இயக்குகிறது. உன் வாழ்க்கையை வழக்கம் போல நகட்டிச் செல்லாமல் சற்று மாற்றித்தான் பாரேன், அனைத்தும் மாறிவிடும். உன் மனம் சஞ்சலப்பட்டு எங்கெங்கோ அலைந்து சென்று கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையில் என் நிலை எப்போது மாறும் என்று புலம்ப வேண்டாம். மாறும் என்று நம்பு, அதுதான் உனக்கு நல்லது. உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லை என்றும் புலம்பாதே. ஏனென்றால் சங்கடங்களை நினைத்து சந்தோஷத்தை தொலைக்காதே. லட்சியம் என்ற சொல் இல்லாவிட்டால் முயற்சி என்ற சொல்லுக்கு அர்த்தமில்லாமல் போய்விடும். கவலையும் கண்ணீரும் யாருக்கும் நிரந்தரம் இல்லை. ஒருவர் தோல்வியில் வீழ்ந்து கிடக்கும் போது அவருக்கு ஆறுதலான வார்த்தையை அன்பாக கூறிப்பார். அதைவிட புண்ணியம் வேறு எதுவும் இல்லை. கஷ்டப்படும் போதுதான் அருகில் சென்று அவருக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும். அவன் சந்தோஷத்தில் இருக்கும்போது கூட நீ அவனிடம் சென்றால் அவன் உன்னை கண்டுகொள்ள மாட்டான். ஆகவே கஷ்டத்தில் இருப்பவரைத்தான் நாம் ஆறுதல் படுத்திப்பார். அதில் உனக்கு ஒரு மன திருப்தியும் அவருக்கு பல மடங்கு சந்தோஷமும் கிடைக்கும்.
ஆகவே நான் சொல்வது என்ன தெரியுமா? எவ்வளவு பெரிய உறவாக இருந்தாலும் உன் பலவீனத்தை காட்டவே கூடாது. நேரம் வந்தால் அவர்களும் எதிரியாக மாறி விடுவார்கள். ஆகவே துன்பம், துயரம், மனக்கவலை எது வந்தாலும் வேதனைப்பட வேண்டாம். கடந்து போன நிகழ்வுகளை நினைத்து கவலைப்பட வேண்டாம். இதை நான் தினமும் உனக்கு நான் சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறேன். கடந்து போன பிரச்சனைகளை நினைத்து நினைத்து கவலைப்படாதே என்று. இனி நீ நடக்கப் போகும் வாழ்க்கையை பற்றி சிந்திக்க துவங்கு. அதுதான் உனக்கு நல்லது. சோதனை காலத்தில் சற்று பொறுமையாக இரு. மேகங்களை மூடிக்கொண்டால் சூரியன் கூட பிரகாசிக்க முடியாது. அதுபோலத்தான் உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தை நான் தரப்போகிறேன். இதோ அதிர்ஷ்டம் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. மிக விரைவில் நல்ல மாற்றங்கள் வரும். தேடி வரப்போகும் அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடாதே. அதை சரிவர பயன்படுத்திக்கொள். எதையும் திருப்தியுடன் செய்ய கற்றுக்கொள். சிறு சிறு சந்தோஷங்களை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள். வாழ்க்கையை அனுபவித்து வாழு. ஒருவனை மன்னிப்பதற்கெல்லாம் காரணத்தை தேடாதே. அவர்களை இழக்கக்கூடாது என்ற எண்ணத்தை விடவா காரணம் உனக்கு கிடைத்துவிடப் போகிறது? ஆகவே யார் என்ன நினைத்தாலும் சரி, நீ உன் வாழ்க்கையை உண்மையாக நடத்து. ஆகவே உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கான நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் தோல்விகளை கண்டவுடன் துவண்டு விடுகிறாய்? வேண்டவே வேண்டாம். சின்ன சின்ன சறுக்கல்கள் உன்னை மாற்றிக்கொள்வதற்காகத்தான் செல்லமே. புத்துணர்ச்சியோடு இருக்க கற்றுக்கொள். உன் சிறப்பு தன்மைகளை நீ வெளிப்படுத்தி முன்னேறிச் செல். நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும். ஆம் செல்லமே, எது உனக்குன்னு என்று இருக்கிறதோ அது நிச்சயமாக உன்னை வந்து சேரும் அல்லவா? அதை ஏன் கவலையுடன் பார்க்கிறாய்? நான் உன்னை கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். ஏதோ பெரிதாக நடந்தது போல் யோசித்து கொண்டிருக்கிறாய். அப்படி என்ன நேர்ந்தது சொல். அதை நீ சொல்ல தயங்கினாலும் நான் நன்கு அறிவேன். ஆகவே எதையும் தேவையில்லாமல் யோசித்து கொண்டிருக்காதே. தயவு செய்து கவலைகளுக்கும் இடம் தராதே. ஏற்றத்தாழ்வுகள் இல்லை என்றால் நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமும் இருக்காது. ஆகவே மனதில் பக்குவமும் தைரியமும் இருந்துவிட்டால் எவ்வளவு பெரிய கடலாக இருந்தாலும் நீந்தி கொண்டு வந்து விடலாம். புரிகிறதா? நீயோ இவை அனைத்தையும் கடந்து வந்து விட்டாய். பிறகு ஏன் உனக்கு ஏன் பிரச்சனை? நீ எனது செல்ல குழந்தை, துவாரகமாயின் செல்ல குழந்தை நீ. உன்னை கண்டிப்பதற்கு எனக்கு முழு உரிமை இருக்கிறது.
கவலைப்படாமல் இரு. என்னை மீறி என்னை தாண்டி எதையும் நடக்க விட மாட்டேன். எனது அனுமதியின்றி எவரையும் உன்னை நெருங்கவும் விடமாட்டேன். நான் இருக்கிறேன் உனக்கு பக்கபலமாக. தைரியமாக இரு, தன்னம்பிக்கையோடு இரு. கெடுதல் நடப்பதற்கு இடம் கொடுத்து விட்டால் நான் எதற்காக இருக்கிறேன் உனக்கு? கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் இந்த சாயப்பா உன்னை கைவிட மாட்டேன். உன்னை பாதுகாப்பேன். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் மத்தியில், உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில், உன்னை வீழ்த்தி பார்க்க மந்திரத்தையும் சில தந்திரத்தையும் செயல்படுத்தியவர்கள் மத்தியில், இதோ அவர்கள் அனைவரும் வியந்து பார்க்கும் வகையில் உன்னை உயர்த்தப் போகிறேன் வாழ்க்கையில். இதையெல்லாம் தெரியாமல் நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? நம்பிக்கையோடு இரு. ஏனென்றால் நம்பிக்கைதான் வாழ்க்கை. புரிகிறதா? வாழ்க்கையில் நீ பயணிக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்கங்கள், அதில் நிறைய கதாபாத்திரங்கள் இருக்கும். சிரிப்பு இருக்கும், கண்ணீர் இருக்கும், சந்தோஷம், ஆசை, கோபம், கஷ்டம், வெற்றி, தோல்வி, நல்லது கெட்டது என எல்லாம் நிறைந்துதான் இருக்கும். அந்த பக்கங்களில் நீ மட்டும் இடம்பெற மாட்டாய். உனக்கான எல்லா உறவுகளும், உனது தாய், தந்தை, சித்தப்பா, பெரியப்பா எல்லோரும் இருப்பார்கள். எல்லா கதாபாத்திரங்களும் அது அந்த பக்கத்தில் இடம்பெறும். அவர்களால் கிடைத்த அன்பு, கிடைக்காத அன்பு, நிலையில்லாத அன்பு, உண்மையான அன்பு என பல பல பரிமாணங்கள் இடம்பெற்றிருக்கும். நான் சொல்வதெல்லாம் உண்மைதானே? அவை உணர்த்தும் புரிதல், ஒரு அன்பு விலகும் போது ஏற்படும் வலி, அன்பு கிடைக்கும் போது உண்டாகும் சந்தோஷம் என பலவிதமான வர்ணங்கள் கொண்டது அந்த புத்தகம். இவற்றையெல்லாம் அனுபவிக்க விருப்பமோ விருப்பமோ இல்லை என்றாலோ அவை ஒன்றும் உன் கையில் இல்லை. ஆகவே உன் வாழ்க்கையை யார் அமைய வேண்டும் என்று தீர்மானிப்பதை இந்த சாயப்பா நான் தானே. இதற்கும் வேறு எதற்கும் நீ காரணமில்லை. புரிகிறதா? உறவுகள் என்றால் மனப்ப கசப்புகளும் சண்டைகளும் வரவுவது இயல்புதான். ஆகவே ஆனால் அதற்காக என் வாழ்க்கையை நான் தனியாக வாழப்போகிறேன் என்று சொல்வது அர்த்தமற்றது. ஆகவே நான் கூறியபடி உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு இந்த சாயப்பாவோட சம்மதம் வேண்டும். ஆகவே உனக்கானது நிச்சயமாக எல்லாம் இந்த சாயப்பா நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.